வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செகமாயை யுற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கெர்ப்பம் உடல் ஊறி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திரமாய் அளித்த பொருளாகி மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலைநேர்புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாய மிட்ட குறமாதி னுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒருமாபொருட்குள் மொழியேயு ரைத்த குருநாதா தகையாது எனக்கு உன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.